ஏர்டெலுக்கும் சேட்டலைட் இன்டர்நெட் இருக்குது, ஜியோக்கும் சேட்டலைட் இன்டர்நெட் இருக்குது. ஏர்டெல் அப்படி ஃபஸ்ட்டு ஏர்டெலை பற்றி எடுத்துக்குவோம். ஏர்டெல் அப்படிங்கிறது Airtel Oneweb அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. அதுக்கு முன்னாடி யூடெல்சாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி வந்து ஒரு ப்ராஜெக்டை லான்ச் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் வந்து oneweb அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். இந்த ஒன் வெப்ல அதிகப்படியான ஷேர் யார் வச்சிருக்காங்க அப்படின்னா ஏர்டெல் தான், பாரதி ஏர்டெல் தான். 21% ஷேர் வந்து இந்த ஒன் வெப் கம்பெனியில் முழுமையாக வச்சிருக்கிறது இந்த ஒன் வெப் கம்பெனியில் ஏர்டெல் தான். இந்த என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உலகம் முழுக்க சேட்டலைட் இன்டர்நெட் கொடுக்கறது தான் இவர்களுடைய வேலை. இவர்கள் starlink யூஸ் பண்ணுற மாதிரியே லோயர் எர்த் ஆர்பிட், அதாவது நிலப்பரப்புல இருந்து ஒரு 500 கிலோமீட்டருக்கு மேலே இருக்க பக்கமாக இருக்க லோயர் எர்த் ஆர்பிட் தான் starlink சூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நிலப்பகுதியிலேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தான், அதுக்கு மேலேயும் சேட்டலைட் இருக்குது. இந்த 500 கிலோமீட்டருக்குள்ளேயே starlink போலவே இவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சேட்டலைட்லாம் லான்ச் பண்ணி இன்டர்நெட் சர்வீஸ் கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.